இருக்கக்கூடிய உங்கள் மூவருக்கும் அன்பு கலந்த கோவை கம்பன் கழகத்தினுடைய வணக்கங்கள். கம்பன் கழகத்துக்கு, கோவை கம்பன் கழகத்துக்கு இன்று 54வது ஆண்டு, 54 ஆண்டுகளாக ஒரு சில சிறப்புகளை தன்வயமே வைத்திருக்கக்கூடிய கம்பன் கழகத்தில் பணியாற்றுகிற ஒரு அருமையான வாய்ப்பு இறைவன் எனக்கு கொடுத்தது. இன்றைக்கு எத்தனையோ உரைகள் வந்திருந்த போதும் கூட, ஏன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் சொல்றேன், ஒரு அற்புதமான மிக எளிமையான உரையை கோவை கம்பன் கழகம் எங்களுடைய GK ஐயா அவர்கள், உங்களுக்கு தெரியும் லட்சுமி ஐயா அவர்கள், அந்த காலத்துல அன்றைக்கு 10 லட்சம் ரூபாய், இன்னைக்கு அது பல கோடிகள். 10 லட்சம் ரூபாயை சொந்த பணத்திலிருந்து போட்டு முதன் முதலாக அந்த உரையை வெளிக்கொண்டு வந்தார்கள். யாருக்கு தெரியுமா? நம்மள மாதிரி ஆளுகளை அவர் நம்பல. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் கல்லூரி பிள்ளைகளுக்கும் கம்பன் போய் சேர வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில் அவர்கள் செய்தார்கள். 3000 அல்ல, 5000 பிரதிகள் இன்று விற்பனையாக இருக்கிறது என்று சொன்னார். ஆனா இன்றைக்கு எங்கனால செய்ய முடியல அந்த பணியை. இன்றைக்கு நியூ செஞ்சுரி புத்தகம் அந்த நிறுவனம் ஏற்பாடு செய்து இன்றைக்கு 5000 பிரதிகள் மக்களிடையே சென்று சேர்ந்திருக்கிறது. அப்படி ஒரு பணியை கம்பன் கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அதனோடு இணைந்து ஒரு 30 ஆண்டுகளாக செயலராக இருந்து பல்வேறு ஆக்கப்பணிகளை முன்னெடுத்து வருகிறோம். ஒரே ஒரு செய்தி நாங்கள் வெற்றி பெற்றதை சொல்லுகிறோம். கம்பன் கழகத்தின் மூலமாக கம்பனை முறையாக படிக்கின்ற, கம்பனுடைய பாடல்களை நல்ல முறையில் படித்து நாளை உலகத்துக்கு கம்பனை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களை இனம் கண்டு ஒவ்வொரு ஆண்டும் 50-60 மாணவர்களை ஒவ்வொரு கல்லூரிக்குமாக நேரில் சென்று ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் 3000 5000 ரூபாய் பணம் கம்பன் கழகம் கொடுக்கிறது. பரிசுகளை மாணவர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு அவர்களை ஈர்த்ததன் மூலமாக கலையமுதனை போல, முருகபாரதியை போல மிகச்சிறந்த பேச்சாளர் உருவாக்கி இருக்கிறோம். ஏன் அந்த கோவை கம்பன் கழக மேடையில் பயிற்சி எடுத்தவர்கள் தான் இன்று முன்னணி பேச்சாளர்கள். பர்வீன் சுல்தானாவாகட்டும், பாரதி பாஸ்கர் ஆகட்டும், எத்தனை பேர், அத்துணை பேரும் அந்த கோவை கம்பன் கழக மேடையில் பயிற்சி எடுத்தவர்கள் என்று சொன்னால் இளைய தலைமுறையை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட அந்த வழியில் வந்தவர்கள் எல்லாம் இந்த